வணக்கம் உறவுகளே, துபாயிலிருந்து நான் உங்கள் சேரி பையன்.
தலைநிமிர சேரி திரளும் தலைகீழாய் நாடு புரளும்.
இதுதான் எனது வீட்டின் மேலே பறக்கிறது நமது தேசிய கொடி. இந்த கொடி கட்டுவதற்காகவே என் வீட்டை இந்த கொடிக்காகவே டிசைன் பண்ணி வச்சிருந்தேன். அந்த டிசைன் பண்ணி வைத்ததில் நான் கொடி கட்டி அது பறப்பதை பார்த்து ரசித்து கொண்டிருக்கிறேன். எனது வீட்டின் முன்னாடி சென்னை தேசிய நெடுஞ்சாலை இருக்கிறது. இந்த நெடுஞ்சாலையில் போகும் வாகனங்களிலிருந்து நமது தேசிய கொடியை பார்க்கணுமென்று நானே கொடி பறக்க வைத்து ரசித்து கொண்டிருக்கிறேன். பார்த்து பாருங்க உறவுகளே, நமது கொடி போல் நம் வாழ்க்கையும் உல்லாசமாய் உயரமாய் பறக்கட்டும். நமக்காக அவர் வாழ்க்கையை பற்றி யோசிக்காமல் நாம் முன்னேற வேண்டும். ஒ- ஒடுக்கப்படும் ஒவ்வொரு மக்களும் முன்னேற வேண்டும். சாதி மதத்தை கடந்து ஒவ்வொரு மனிதனும் நிகராக சமமாக இருக்க வேண்டும். சமத்துவத்தோடு வாழ வேண்டும் என்ற எண்ணத்தோடு அயராமல் ஓய்வெடுக்காமல் உறக்கமின்றி உழைத்து கொண்டிருக்கும் அனைத்து மக்களின் காவலர் டாக்டர் தொல் திருமாவளவர் அவர்களின் வழியில் நடப்போம். நன்றி. ஜெய் பீம். ஜெய்.
தலைநிமிர சேரி திரளும் தலைகீழாய் நாடு புரளும்.